வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி 2/12/2024 திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை 4:20 வரை கேட்டை, பிறகு மூலம். இன்றைய திதி மதியம் 12:48 வரை பிரதமை, பிறகு த்விதியை. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பரணி கார்த்திகை. மேஷராசி. மேஷராசிக்கு இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருந்துருங்க. மனதுல அமைதி இல்லாத சூழ்நிலை மாதிரி இருக்கும். வீண் வம்புகளும் வழக்குகளும் குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்பும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உடல்நலமும் ஒத்துழைக்காது. சிலருக்கு பண வரவுல கொஞ்சம் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால சில கவலைகள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் பொறுமையா இருந்துட்டீங்கன்னா நாளைக்கு எல்லாமே உங்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரி நடந்து சந்தோஷத்தை கொடுக்குங்க. பெண்களுக்கு உங்க கௌரவத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. ஆனா வீண் வம்புக்கு போகாம இருக்கிறது நல்லதுங்க. விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னாவே சண்டை சச்சரவுகள் இல்லாம நிம்மதியா இருக்கலாம். மாணவர்களுக்கு நண்பர்கள் கிட்ட வீணான தர்க்கத்துல ஈடுபடாதீங்க. பெத்தவங்க கிட்டையும் பெரியவங்க கிட்டையும் வாக்குவாதம் செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல நண்பர்களோட உதவியால சிலருக்கு பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அரசியல்ல ஆர்வம் அதிகமா இருக்கும். தலைவராகும் தகுதியும் இருக்கும். உறவினர்களோட அன்பையும் பாராட்டையும் பெறுவீங்க. திருமண வயதினருக்கு அதற்கான அமைப்புகள் கூடி வருவதற்கான நிலை இருக்குதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க அங்காள பரமேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. பங்காளி சண்டைகள்லாம் இன்னைக்கு நீங்கிரும். ஆடை ஆபரணங்கள் சேரும். குடும்பத்துல உள்ளவங்களோட விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. தொழில்லையும் நல்ல லாபம் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு காரியத்திலையும் அவசரப்படாம பொறுமையை கையாளணும். உங்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டியது கண்டிப்பா கிடைக்குங்க. உடல்ல கொஞ்சம் அசதியா இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6, 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு உங்களோட ராசிக்கு 7வது இடத்துல புதனோட நட்சத்திரத்தினால சந்திரன் இருக்கிறதும் புதனை குரு பார்க்கிறதும் சிறப்பு. வேலை விஷயமா வாழ்க்கை துணையை விட்டு பிரியக்கூடிய நிலை சிலருக்கு இருக்குங்க. வெளியூரு வெளி மாநிலங்களுக்கு போவீங்க. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். குடும்பத்துல அமைதியான சூழல் இருக்கும். பொருள் வரவு பண வரவு இதுக்கெல்லாம் எந்த குறையும் இருக்காதுங்க. சிலருக்கு வாழ்க்கை துணைக்கு ஆரோக்கிய தொந்தரவுகள் வரலாம். அதுல மட்டும் கொஞ்சம் கவனத்தோட இருங்க. பெண்களுக்கு இன்னைக்கு எதுக்கெடுத்தாலும் விவாதமும் தர்க்கமும் செய்வீங்க. என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய மனோ தைரியம் உங்ககிட்ட இருக்குங்க. பண பிரச்சனை இருக்காது. மாணவர்களுக்கு பெத்தவங்க மேல அன்பும் பாசமும் இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். உங்களால பெத்தவங்களும் பெருமை அடைவாங்க. கல்வியிலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு மனக்குழப்பத்தை கொடுக்கலாம். பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயம் கொஞ்சம் இழுபறியா இருக்கிறதுனால மனசுல ஒரு விதமான கலக்கம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆனா நீங்க எதிர்பார்த்த பணவரவு இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் நல்ல சாதகமா உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. குடும்ப கௌரவத்துக்கும் குறை இருக்காது. குடும்பத்துல ஒரு சந்தோஷமான நிலை இருக்கும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல சில பிரச்சனைகள் இருக்கதாங்க செய்யும். எதையுமே அதிக கஷ்டத்துக்கு பின்னாலதான், அதிக முயற்சிக்கு அப்புறம்தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்கு. நீங்க நம்பி இருந்தவங்கள உங்களை ஏமாத்தக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு 6வது இடத்துல சந்திரன் ராசி அதிபதி புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சூரியனும் புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்துல செயல்படுறதும் சிறப்பு. குருவோட பார்வையும் இருக்கிறதுனால எதையுமே எடுத்தமா முடிச்சமான்னு செஞ்ச காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிச்சிருவீங்க. தொழில் வியாபாரங்களும் நல்லபடியா நடக்கும். போதுமான வருமானம் இருக்கும். சிலருக்கு வசதியான வாழ்க்கை அமைவதற்கான ஆரம்ப நிலைகள் இருக்குங்க. குடும்பத்துல நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கும். மங்கள காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. பெண்களுக்கு இன்னைக்கு உழைப்புக்கு தகுந்த வருமானத்தை கண்டிப்பா பாத்துருவீங்க. சந்தர்ப்பத்தை அனுசரிச்சு நிதானமா செயல்பட்டீங்கன்னா எடுத்த காரியம் சிறப்பா முடியுங்க. மாணவர்களுக்கு நீங்க எண்ணியது நடக்க கால தாமதம் ஆனாலும் இன்னைக்கு அது சிறப்பா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த விஷயத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோட இருக்கிறது நல்லதுங்க. சூழ்நிலைகளை அனுசரிச்சு விட்டு கொடுத்து நடந்தீங்கன்னா எல்லா விஷயத்திலையும் வெற்றி அடையலாம். கஷ்டப்பட்டு உழைச்சாதான் எதுவுமே நமக்கு கிடைக்கும். வியாபாரங்களை உங்களுடைய நேர் பார்வையில வச்சுக்கிறது நல்லது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பாராத பல நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களோட புதுவிதமான எண்ணங்களை எல்லாம் இன்னைக்கு செயல்படுத்தி வியாபாரத்துல பல புதுமைகளை செஞ்சு பிரபலமடையக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. நல்ல வருமானமும் லாபமும் கிடைக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள்ல ரொம்ப கவனத்தோட இருக்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. நீங்க நினைக்கிறதே ஒன்னா இருக்கும், அது நடக்கிறதே ஒன்னா இருக்கும். தொழிலையும் எதிர்பாராத சிக்கல்கள் வரலாம். சின்ன சின்ன விபத்துகள் நேரக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. கொஞ்சம் கவனத்தோட இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 4, 5. கடகராசி. கடகராசிக்கு இன்னைக்கு 5வது இடத்துல சந்திரன் இருந்து 5ஆம் இடத்து அதிபதியும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகத்துல இருந்து சந்திரனை குரு பார்க்கிறது சிறப்பு. மன அமைதி கிடைக்கும். தொழில் வியாபாரங்கள் எல்லாமே சிறப்பா நடக்கும். தியானம், யோகா இந்த மாதிரி விஷயங்கள்ல அதிகமான ஈடுபாடு உண்டாகும். பிள்ளைகள் பெருமைப்படும்படியான விஷயங்களை செஞ்சு உங்களுக்கு கௌரவத்தை கொடுப்பாங்க. தொழிலை ஸ்திரப்படுத்தி நிரந்தரமான வருவாய்க்கு வேண்டியதை செய்வீங்க. தந்தையாரோட உதவிகளும் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. பெண்களுக்கு இன்னைக்கு பல விதமான அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு பெறுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குங்க. வேலை செய்யற இடத்துல நல்ல ஒரு கௌரவம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு உங்ககிட்ட இன்னைக்கு நிறைய மாறுதல்கள் இருக்கும். உங்ககிட்ட வர்ற சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி விடாது பிடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குங்க. உயர்கல்வியிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. வீட்டுல குளிக்க போகும்போது தரைப்பகுதி வழுக்கி விடாம கவனமா இருங்க. கரண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகளையும் எச்சரிக்கையா இருக்கணும். மத்தபடி பொருளாதாரத்திலையும் எந்த குறையும் இருக்காதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அதிர்ஷ்டமான நல்ல நாள்னே சொல்லலாம். பண விஷயங்கள்ல எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அனுகூலமா நடக்கும். சிலருக்கு அரசாங்க சலுகைகள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். அன்றாட தேவைகளுக்கு எந்த குறையும் இன்னைக்கு இருக்காது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயர வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆன்மீக துறைகள்ல அதிக நாட்டம் இருக்குங்க. அறநிலையத்துறையை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு வருமானம் சிறப்பா இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் நல்லா இருக்கும். சிலர் கோயில் திருப்பணிகளுக்கு கொடுத்து உதவக்கூடிய மனப்பக்குவம் இன்னைக்கு இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் 5, 8.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் சுகஸ்தானமான 4வது இடத்துல புதனோட நட்சத்திரம், அதாவது 2ஆம் வீட்டு அதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருந்து ராசி அதிபதியும் புதனும் இணைந்து குருவால பார்க்கப்படுறது சிறப்புங்க. சிலர் ஃபைனான்ஸ் கம்பெனி மூலம் உதவிகளை பெற்று தொழில்ல முதலீடு செஞ்சு முன்னேறுவதற்கான அமைப்பு இருக்கு. தொழில்ல தொழிலாளர்களோட ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்கும். பார்ட்னர்ஷிப்ல தொழில் நடத்துறவங்களுக்கு பார்ட்னர் எல்லா விதத்திலையும் இன்னைக்கு உதவிகரமா இருப்பாங்க. உங்களோட கடமைகள் எல்லாம் சிறப்பா நிறைவேற்றுவீங்க. பெண்களுக்கு உங்களுக்கு என்ன வேலை தெரியுமோ அந்த வேலை மூலமா இன்னைக்கு சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. மாணவர்களுக்கு சூரியனும் புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகம் செயல்படுறதுனால பட்ட மேல் படிப்பு, தொழில்நுட்ப கல்வி படிக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்களை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். நிலுவையில இருந்த பணம் கைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களோட திறமை எல்லாருனாலையும் இன்னைக்கு பாராட்டப்படும். எந்த வேலைனாலும் சரி தயங்காம செய்வீங்க. உங்க வேலையாட்களை கூட நீங்க தட்டி கொடுத்து வேலை வாங்குவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூர நட்சத்திரக்காரங்க தாட்சாயினி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பண வரவு அதிகமா இருக்கும். பண வசதிகளை வச்சு உங்களோட நிலைகளை நீங்க உயர்த்திக்கலாம். வீடு வாங்கலாம், இல்ல இடம் வாங்கக்கூடிய நிலை சிலருக்கு இருக்கலாம். வீடு மாற்றணுங்கிற எண்ணம் இருக்கிறவங்களுக்கு அதற்குரிய நல்ல அமைப்புகள் வரக்கூடிய நாளா இருக்குது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். சில விஷயங்கள் உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கலாம். வீட்டுல தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. யாருக்கிட்டையும் ஈகோ பார்க்காதீங்க. குடும்பத்துல உள்ளவங்களை அனுசரிச்சு போறது நல்லதுங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 6, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான 3வது இடத்துல ராசி அதிபதியோட இணைந்து இருந்து குருவால பார்க்கப்படுறாரு. ராசியவும் குரு பார்க்கிறாரு. அப்ப நீங்கள் எந்த முயற்சி செஞ்சீங்கன்னாலும் அது இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மனசுல இருந்த கவலைகள் எல்லாம் மாறும். தைரியமா எந்த முடிவையும் எடுப்பீங்க. தன்னம்பிக்கை அதிகமாக இருக்குங்க. எந்த வித்தையா இருந்தாலும் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பா வரும். உங்களுடைய பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பெரிய மனிதர்களோட ஆதரவு இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. பெண்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் வீட்டுல நடக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. முழுமையான முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். புதுவிதமான எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றும். அதை செயல்படுத்துற முயற்சியில இருப்பீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு எடுத்த முயற்சியில இருந்து பின்வாங்கவே மாட்டீங்க. உங்களுக்கு முடியாதுன்னு எதுவுமே இல்லைங்க. எல்லா விஷயத்தையும் உங்களோட நல்ல உழைப்பால சிறப்பா முடிச்சு நல்ல பேர் வாங்குவீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும்.
மனசுல இருந்த பயமெல்லாம் விலகி இன்னைக்கு உங்களுக்கு தைரியமான நிலை இருக்குங்க. குழப்பங்கள் மாறும், தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. உடல்நிலையில மாத்திரம் கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது அவசியம். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். வெட்டி பேச்சு பேசுறவங்க உங்களை விட்டு ஒதுங்கி போயிருவாங்க. கௌரவம் அந்தஸ்து உயருங்க. வேலை இடத்துல உங்களோட திறமைகளை காட்டி நல்ல பேர் வாங்குவீங்க. சக ஊழியர்கள் கூட உங்ககிட்ட இணக்கமா இருப்பாங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல வேற வேற எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்குங்க. நம்ம செய்யறது சரியா தவறா, நம்ம கிட்ட எல்லாரும் கரெக்டா நடந்துக்கிறாங்களா இல்ல நம்மள ஏமாத்துறாங்களா, இந்த மாதிரி சந்தேக எண்ணங்களும் அதிகமா இருக்கும். மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. எடுக்கிற காரியமும் கொஞ்சம் இழுபறியா தாங்க இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 5. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு என்னங்க, ரெண்டாவது இடத்துல சந்திரன், 10க்கு அதிபதியான சந்திரன் தனஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறாரு. லாபஸ்தானாதிபதியும் ரெண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறாரு. செல்வ நிலையில பெரிய முன்னேற்றம் இருக்கும். இனிமையா பேசுவீங்க. யாருக்கிட்டையும் உங்களை நீங்க தாழ்த்திக்க மாட்டீங்க. மனசுல இருந்த கவலைகள் தீருங்க. முக்கியமான மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய நிலையை இன்னைக்கு உயர்த்திக்கிருவீங்க. காரிய தடைகள் அகலும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. மனசுல நிம்மதியான ஒரு நிலை இருக்குங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு குடும்பத்தினருக்காக உங்க ஆசைகளை கூட தியாகம் செஞ்சிருவீங்க. பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. எந்த இடத்துல என்ன செஞ்சா இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா முடியுங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில உயர்ந்த நிலையை அடைவீங்க. உங்களுடைய பேச்சிலையும் செயல்கள்லையும் ஒரு நாகரிகம் தெரியுங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கொஞ்சம் இன்னைக்கு முடிவு எடுக்க தடுமாறக்கூடிய நிலை இருக்குங்க. குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவ்வளவு ஈஸியா சமாதானமாக மாட்டீங்க. எல்லா விஷயத்திலையும் ஒரு விதமான சந்தேகம் உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்குங்க. குறை கண்டுபிடிக்காதீங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க ஜனக மாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்க காரியத்துல கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. யாரு ஆரிய கூத்து ஆடுனாலும் காரியத்துல கண்ணு வைக்கணுங்கிறத நல்லா உணர்ந்து நடந்துக்கிருவீங்க. கடமைகள்ல தவற மாட்டீங்க. குடும்பத்தார்கிட்டையும் நல்ல அக்கறையாகவும் அனுசரணையாகவும் நடந்துக்கிருவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எதுலையும் அவசரப்படக்கூடாது. எல்லா விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கணும். பண விஷயங்கள்லயும் எச்சரிக்கையா இருக்கணும். கணக்கு வழக்குகளை சரி பார்த்து வச்சுக்குங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4, 7.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு ராசிய குரு பார்க்கிறாரு. ராசியில சந்திரன் இருந்து சந்திரன் குருவை பார்க்கிறாரு. சந்திரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறாங்க. மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேச மாட்டீங்க. எதையுமே வெளிப்படையா தடாலடியா பேசிருவீங்க. அதனால சிலர் உங்களை தவறா நினைச்சா கூட அப்புறம் உங்களை புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. எல்லாருக்குமே ஒரு உங்களால முடிஞ்ச உதவி செஞ்சு உதவிகரமா இருப்பீங்களே தவிர யாருக்கும் நீங்க பாரமா இருக்க மாட்டீங்க. பணம் காசுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலையும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு கணவர்கிட்ட அன்பு அதிகமா இருக்கும். ஆடை ஆபரணங்கள் சேரும். பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க. ஆலய திருப்பணிகள் செய்வீங்க. மாணவர்களுக்கு எதையுமே பெரிய அளவுல செய்யணும்னு இஷ்டப்படுவீங்க. ஆடம்பரமா செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அதுக்கு நண்பர்களோட ஆதரவும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஏதாவது ஒரு விஷயத்த துடுக்கா செஞ்சுட்டு வருந்தக்கூடிய நிலையில இருக்குங்க. அடுத்தவங்க கேலி கிண்டல் பண்ணாலும் அத கவனத்துல வச்சுக்காம அப்படியே விட்டுட்டு போயிடுறது நல்லது. வண்டி வாகனங்கள்ல போகும்போது எச்சரிக்கையா இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நிலுவையில இருந்த பணமெல்லாம் இன்னைக்கு கைக்கு கிடைச்சிருங்க. ரொம்ப நாளா கடன் கொடுத்தவங்க கிட்ட வாங்க முடியாம அலைஞ்சு திரிஞ்சிருப்பீங்க. அவங்களே இன்னைக்கு உங்களை தேடி வந்து கொடுத்துட்டு போயிருவாங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். செல்வ நிலையில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். குடும்ப வருமானமும் இன்னைக்கு நல்லாவே இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ரொம்ப நாளா நீங்க பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இன்னைக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்கும். கடவுளோட கருணை இன்னைக்கு உங்க மேல இருக்குங்க. அதிகமான இறை பக்தி இருக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் ஊதா. அதிர்ஷ்ட எண் 5, 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு 12வது இடமான விரயஸ்தானத்துல சந்திரன் இருந்தாலும் 12வது இடத்து அதிபதி சந்திரனோட பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதுனால வீண் விரயங்களுக்கு இடம் இல்லைங்க. மங்கள காரியங்களுக்காக செலவு செய்வீங்க. சுப விரயமா தான் இருக்கும். சிலருக்கு உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். அதுக்குரிய மருத்துவ செலவு ஏற்படுவதற்கான அமைப்பு இருக்கு. இரத்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருங்க. மத்தபடி இன்னைக்கு எல்லாமே சிறப்பாதாங்க இருக்கும். மனசு நல்ல மகிழ்ச்சியா இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒற்றுமையும் இருக்கும். பெண்களுக்கு திடீர் பிரயாணங்கள் ஏற்படலாம். அடுத்தவங்க விஷயங்களுக்காக உங்களோட வேலையை விட்டுட்டு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் சிலருக்கு இருக்கும். மாணவர்களுக்கு விளையாட்டுத்தனமா எதையோ செய்ய போய் விபரீதத்துல மாட்டிக்கிறாம எதையுமே யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது ஆவணங்களை சரியா வச்சுக்கோங்க. இல்லாட்டினா ஃபைன் போன்ற தொல்லைகளுக்கு ஆளாகலாம். மூல நட்சத்திரக்காரங்க சப்த கன்னியரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கடவுளோட அருள் உங்களுக்கு அதிகமா இருக்குங்க. சாபங்கள் விலகும். உங்களை அறியாம நீங்க செஞ்ச தவறுகளோட விளைவுகள்ல இருந்து இன்னைக்கு விடுபடுவீங்க. உறவினர்களாலையும் நண்பர்களாலையும் நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உயர் அதிகாரிகளோட தொல்லைகள் இன்னைக்கு இருக்காதுங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பொது சேவையில அதிக ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. பெரிய மனிதர்கள், விஐபிக்கள் மாதிரி பெரிய ஆளுங்களை சந்திச்சு உங்களோட காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க ஹயக்ரீவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். என்னதான் நீங்க யோசிச்சு காய நகர்த்தீங்கன்னாலும் ஏதாவது ஒரு விஷயத்துல வில்லங்கத்துல மாட்டிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இன்னைக்கு எதுவுமே முடிவு செய்யாம தள்ளி வைக்கிறது நல்லது. மனசுல சங்கடப்படக்கூடிய நிகழ்வுகள் ஏதாவது நடக்கும். வாயை கொடுத்து யாருக்கிட்டையும் மாட்டிக்காதீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் 6, 7. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் லாபஸ்தானமான 11வது இடத்துல பாக்யாதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. எவ்வளவு லாபம் கிடைக்குதோ அவ்வளவுக்கு தகுந்த செலவுகளும் இன்னைக்கு அதிகமா தாங்க இருக்கும். சுப செலவுகளா மாத்திக்கிறது நல்லது. ராசிய குரு பார்க்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல எந்த குறையும் இருக்காது. ஆனா இரண்டாவது இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால குடும்பத்துல தேவையில்லாத குழப்பங்கள் இருக்குங்க. சகோதரர்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் வரலாம். விட்டு கொடுத்து போறது நல்லது. பெண்களுக்கு உறவினர்களுக்காக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். தொழில்ல இருந்த மந்த நிலை மாறுங்க. உதிரி வருமானங்கள் இருக்கும். மாணவர்களுக்கு ஆசைப்பட்ட எல்லா விஷயமும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சிருங்க. நீங்க விரும்பிய பொருட்களை வாங்கக்கூடிய பொருளாதார வசதி யார் மூலமாவது உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உத்திராட நட்சத்திரக்காரங்க ஹயக்ரீவர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நீங்க நல்லது சொன்னீங்கன்னாலும் அது அடுத்தவங்களுக்கு தேவையில்லாத விஷயமா தேவையில்லாத அறிவுரையா இன்னைக்கு தெரியலாங்க. சிலர் உங்களை அலட்சியப்படுத்துற மாதிரி இருக்கும். உடல்நிலையிலையும் ஏதாவது தொல்லைகள் வரலாம். பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க யோசிக்காம செஞ்சீங்கன்னா கூட அந்த விஷயம் உங்களுக்கு வெற்றியை கொடுத்துருங்க. நீங்க எந்த முயற்சியுமே செய்ய வேண்டாம். ஆனா உங்களுக்கு சாதகமா எல்லாமே இன்னைக்கு நடக்கும். வீட்டுல உள்ளவங்க உங்களை ரொம்ப அனுசரிச்சு போவாங்க.
அக்கம் பக்கத்தினரோட உதவிகளும் இன்னைக்கு பெரிய அளவுல இருக்கும். நடக்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமா நடக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஏதாவது ஒண்ண போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. அடிக்கடி கற்பனையில கூட மூழ்கிருவீங்க. நடந்து போன கசப்பான விஷயங்களை எல்லாம் நினைக்காம மறந்துட்டு இருக்கிறது நல்லதுங்க. நல்ல விஷயங்களை நினைச்சு சந்தோஷப்படுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண் 2, 8. கும்பராசி. கும்பராசிக்கு 10வது இடமான கர்மஸ்தானத்துல சந்திரன் உங்க பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. வேலை கிடைக்காம கிடைச்ச ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களை தேடி வருங்க. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சித்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த வேலை கிடைக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். சொந்த தொழில இருக்கிறவங்களுக்கு இழுபறியா இருந்த விஷயங்கள் நல்லபடியா முடியும். பாக்கிகள் வசூலாகும். தொழிலும் லாபகரமா நடந்து நல்ல வருமானத்தை கொடுக்குங்க. பெண்களுக்கு சும்மாவே இருக்கிறமே, ஏதாவது தெரிஞ்ச தொழிலை செஞ்சு சம்பாதிக்கலாமேங்கிற எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு வரும். அதுக்காக நீங்க முயன்றீங்கன்னா கண்டிப்பா அதுக்குரிய வழிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு படிச்சுக்கிட்டே ஏதாவது ஒரு வேலை செய்யலாம்னு நினைச்சு பார்ட் டைம் வேலை செய்யறவங்களுக்கு வருமானம் சிறப்பா இருக்கும். பெரியவர்களோட உதவிகளும் இன்னைக்கு பெரிய அளவுல இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இருக்கும்போதே ஆழ்ந்த யோசனையில போயிருவீங்க. மனசுல பலவிதமான எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்குங்க. தேவையில்லாத கவலைகளுக்கு இடம் கொடுக்காதீங்க. வீட்டுல உள்ளவங்களை அனுசரிச்சு போறது நல்லது. நடக்கிறதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. வீட்டுல உள்ளவங்க உங்களுடைய முக்கியத்துவத்தை உணர்வாங்க. அவங்களுடைய அக்கறை உங்களுக்கு பாதுகாப்பு உணர்வை கொடுக்கும். பிள்ளைகள் நல்லா ஆறுதலா நடந்துக்கிருவாங்க. பண வரவும் தாராளமா இருக்குங்க. வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். யாருக்கிட்டையும் இன்னைக்கு வாக்குவாதத்துல ஈடுபடாம அமைதியா இருந்துருங்க. பிரயாணங்களால எந்த நன்மையும் இருக்காதுங்க. பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் கூட கைகலப்புல முடியலாம். கவனமா இருங்க. பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாகவே இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 4. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாக்கியஸ்தானமான 9வது இடத்துல கேந்திராதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. வீடு வாகனங்கள்ல ஏற்பட்ட பிரச்சனைகள் இன்னைக்கு ஒரு நல்ல முடிவுக்கு வரும். வீட்டுல இருந்த கசப்பான சூழ்நிலைகள்லாம் மாறும். மனசுக்கு பிடிச்ச சம்பவங்கள் நடக்குங்க. முன்னோர்களோட சொத்துக்கள்ல ஏற்பட்ட வில்லங்கங்கள், குளறுபடிகள் எல்லாமே இன்னைக்கு சரியாகி நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சொந்த பந்தங்க கிட்ட ஏற்பட்ட பிரச்சனைகளும் இன்னைக்கு சரியாகுங்க. கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகும். பெண்களுக்கு பிள்ளைகளை பற்றிய கவலைகள் கொஞ்சம் அதிகமாகலாங்க. தந்தை வழி உறவினரால ஆதாயம் கண்டிப்பா கிடைக்கும். மனசுல தெம்பும் தைரியமும் இருக்கும். மாணவர்களுக்கு பெற்றவர்களோட அன்பும் ஆதரவும் அதிக அளவுல இருக்குங்க. கல்வியில ஏற்பட்ட தடங்கல்கள் மாறும். பெரிய அதிகாரிகளால நன்மைகள் நடக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வம்பு தும்பு செய்யறவங்க கிட்ட இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. சூடான பொருட்கள், கூர்மையான ஆயுதங்கள், கரண்ட்ல வேலை செய்யறவங்க இதுல எல்லாம் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். சிலருக்கு நெஞ்சு எரிச்சல், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரலாம். எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க செந்தில் ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடுக்கல் வாங்கலாம் இன்னைக்கு அற்புதமா இருக்குங்க. தொட்டது தொடங்கக்கூடிய நாளா இருக்குது. நீங்க எங்க பணம் கேட்டீங்கன்னாலும் இல்லைன்னு சொல்லாம உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. எடுத்த விஷயங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுவீங்க. யாரு மனசையும் புண்படுத்த மாட்டீங்க. உங்களோட நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் வீட்டுல இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கரு நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 5, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.